Kauai Hindu Monastery temple. நாம் இந்த கோவில் உள்ள நுழையிறப்பவே சிவாய சுப்பிரமணிய சுவாமி அவரோட சிலையை வச்சிருக்காங்க. அவர் பிறப்பால் ஆங்கிலேயராக பிறந்தவர். அவரால் நிறுவப்பட்டது தான் இந்த கோவில். இந்த கோவில் ரொம்ப அமைதியாகவும் அழகானதாகவும் இருந்துச்சு பார்க்கறதுக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிறது மெடிடேஷன் பிளேஸ். இது. இந்த இடத்துல அழகான ஒரு ஆலமரம் வச்சுருக்காங்க. அந்த ஆலமரத்துக்கு நடுவில் முருகரோட சிலையை வச்சுருக்காங்க. இந்த மரத்தை 1928 வச்சுருக்காங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. இந்த இடத்துக்கு யார் வந்தாலும் கொஞ்ச நேரம் உட்காந்து தியானம் பண்ணிட்டு தான் போவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அமைதியான இடம் இது. இப்போ நம்ம பார்க்க போகிறது மெயின் டெம்பிள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கே தூரமாக ஒரு அருவி தெரியுது. அந்த இடத்துக்கு பக்கத்தில் ஒரு அழகான கோவில் பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கோவிலோட பேர் இறைவன் அப்படின்னுட்டு சொல்கிறாங்க. இந்த கோவிலை கிட்டத்தட்ட 30 வருஷமாக பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை கையினால் மட்டுமே செய்துட்டு இருக்காங்களாம். அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க, வேற எதுவுமே பயன்படுத்தலை. இந்த சுத்தி உளின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கையினால் மட்டுமே செய்துட்ருக்கோம் நாங்கள். இன்னும் ஒரு 2 வருஷத்தில் இந்த கோவில் முடிஞ்சிடும் அப்படின்னுட்டு சொன்னாங்க. 2 வருஷம் பொறுத்து கண்டிப்பாக இந்த இடத்துக்கு மறுபடியும் நான் போவேன் அந்த கோவிலை பார்க்கறதுக்கு. இது வில்வ மரம். இந்த மாதிரி நிறைய இருக்குது. அங்கே மரங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்குது. இந்த கோவிலுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் தான் இருக்கும். ருத்ரா ஃபாரஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. நீங்கள் பக்கத்துலேயே தான் இருக்குது. வந்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே ஹனுமன் ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. அந்தளவுக்கு அந்த சிலை அழகாக இருக்குது. அங்கே ஒரு சின்னதாக விநாயகர் சிலையும் வச்சுருக்காங்க. அழகாக சின்ன கோவிலாக. அங்கே மூங்கில் செடி உள்ளே அப்படியே போயிட்டு அந்த விநாயகரை தரிசிக்கிற மாதிரி வச்சுருக்காங்க.
இது ஃபுல்லாகவே ருத்ராட்ச மரம் தாங்க. அப்படியே காடு, அந்த அளவுக்கு எவ்வளோன்னே சொல்ல முடியாது, அவ்வளோ ருத்ராட்ச மரம் இருக்குது அந்த இடத்துல. நான் உங்களுக்கு இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்க. ஒரு 4 ருத்ராட்சம் எடுத்து காட்டுறேன்.